108 திவ்ய தேசங்களில் 63வது தேசமாக விளங்கும் மாமல்லபுரம் அருள்மிகு ஸ்தலசயன பெருமாள் திருக்கோவில் குடமுழுக்கு வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் 3.51 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைப்பு திருப்பணிகள் விரைந்து நடைபெற்று வருகிறது. 108 திவ்ய தேசங்களில் 63வது திவ்ய தேசமாக விளங்கும் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்தலசயன பெருமாள் திருக்கோவில் சிதிலமடைந்த நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த திருக்கோவில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு GK realty developers Imayam groups என்ற தனியார் நிறுவனம் மூலமாக ரூபாய் 3,51,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த 2 ஆண்டுகளாக புனரமைப்பு பணிகள் பழமை மாறாமல் நடைபெற்று முடிவுறும் தருவாயில் உள்ள நிலையில் இந்த ஆலயத்தின் குடமுழுக்கு விழா முதல் கால யாக பூஜைகளுடன் இன்று துவங்கியது. புதன்கிழமை காலை இரண்டாம் கால யாக பூஜையும் மாலை மூன்றாம் கால யாக பூஜையும் அதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை 1ஆம் தேதி அதிகாலை நான்காம் கால யாக பூஜையும் அதனைத் தொடர்ந்து காலை 8:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெற உள்ளது. இதற்கான பணிகள் தனியார் உபயதாரர்களால் விரைவாக நடைபெற்று வருகிறது. இந்த திருப்பணிகளை உபயதாரர் குமார் குடும்பத்தினர், இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் லட்சுமிகாந்த பாரதிதாசன், செயல் அலுவலர் சக்திவேல் ஆகியோர் பார்வையிட்டனர். கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளதையொட்டி நாளை பிற்பகல் 2 மணி முதல் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு கோவிலுக்கு இடையூறு இல்லாமல் போக்குவரத்துகள் மாற்றியமைக்கப்பட உள்ளது.
அருள்மிகு திருக்கடல்மல்லை ஸ்ரீ ஸ்தலசயன பெருமாள் திருக்கோயில் 108 திவ்ய தேசங்களில் 63வது திவ்ய தேசமாகும். இந்த உலகத்திலே சுவாமி ஆதிசேஷன் இல்லாமலும் நாபிக்கமலத்துல பிரம்மா இல்லாமலும் சங்கு சக்கரம் இல்லாமலும் 4 திருக்கரங்களோடு தரையிலேயே பள்ளி கொண்டிருக்கிறதுனால தலசயன பெருமாள் திருநாமத்தோட இருக்கார். தாயார் பெயர் நிலமங்கை தாயார். சாதாரணமா எல்லா இடத்துலயும் தாயார் தாமரை மலர்ல அமர்ந்திருப்பார். இங்க மட்டும் நிலத்திலேயே அமர்ந்திருக்கிறதுனால் நிலமங்கைன்னு திருநாமம். பூமி நிலம் சம்பந்தப்பட்ட பரிகார ஸ்தலம். 12 ஆழ்வார்ல முதல் 3 ஆழ்வார்னு சொல்லக்கூடிய பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்ல பூதத்தாழ்வார் திருக்கத்தி மலர்ந்த மலர்ல ஐப்பசி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்துல மகாவிஷ்ணு பஞ்சாயத்துல கதையம்சமாக சுயமா உருவாகி பெருமாளுக்கு இங்க தமிழ் போச்சாக வரலாறு. அன்பே தகலியா ஆர்வமே ரியாக இன்புருக சென்றை இருத்தியாய் நண்புருகி ஞான சுடர் விளங்கேற்றே நாரணனுக்கு ஞானத்தமிழ் கொடுக்கிறார். பெருமாளுக்கு தமிழ் போதித்த பெருந்தமிழ் பிறந்த ஸ்தலம். கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் இருந்தது. இப்பொழுது இந்த கோயில் நிர்மாணம் செய்யப்பட்டு வருகிற 1/2/2024 தை மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக மகா சம்பிரோக்ஷம் என்பதும் திருக்குடமுழுக்கு நடைபெறுவதால் பக்த கோடிகள் அனைவரும் வந்திருந்து இந்த பெருமாளின் திருவருளுக்கு பாத்திரராகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீமன் மல்லாபுரீசாய ஞானதி.
என் பேர் குமார் சார். என் கம்பெனி வந்து ஜிகே ரியாலிட்டி டெவலப்பர்ஸ் சொல்லிட்டு ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கோம் துரைப்பாக்கம். இந்த 63வது திவ்ய ஸ்தலத்துக்கு வந்து 108 திவ்ய ஸ்தலங்கள் இது ஒண்ணு. இந்த திவ்ய ஸ்தலத்தை வந்து நாங்க வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த பணியை ஆரம்பிக்கிறதுக்காக நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் வந்து அண்ணன் சேகர் பாபு அணுகி நாங்க வந்து ஒரு கோரிக்கை விடுத்தோம். அந்த கோரிக்கையின்படி வந்து எனக்கு வந்து அரசு துறை சார்பா வந்து எனக்கு ஒரு ஆணையை வழங்கினாங்க இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு. இதை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா வந்து ஒர்க் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த கும்பாபிஷேகத்துக்கு உண்டான நாளையும் குறிச்சு அதுக்கு உண்டான ஆயத்தமான ஒர்க்கும் நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து நாங்க செஞ்ச ஒர்க் என்னன்னு கேட்டீங்கன்னா, அனைத்து சன்னதியும் வந்து புதுப்பிச்சு, சிதிலமடைந்த அந்த சன்னதிகள் எல்லாத்தையும் வந்து புதுப்பித்து கொண்டு வந்தோம். ரெண்டாவது தாயார் சன்னதி, அதுக்கப்புறம் ஸ்தலசயன பெருமாளோட சன்னதி, சுற்றுச்சுவர், காம்பவுண்ட் வால்ல சுவர், மதில் சுவர், இது எல்லாமே நாங்க வந்து புதுப்பித்து, பழமை மாறாமல் புதுப்பித்து இந்த கோயிலை வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம், இந்த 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 கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உண்டான எல்லா வேலையுமே வந்து நம்ம வந்து சுமார் 3.51 கோடி மதிப்பில் வந்து நாங்கள் வந்து உருவாக்கி இதை கும்பாபிஷேகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதுல வந்து பொதுமக்களும் எல்லாரும் வந்து இந்த 1ஆம் தேதி கும்பாபிஷேகத்துல கலந்துட்டு எல்லாரும் இறைவன் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.